பொருள்புதிது நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பது நான் ரேவதி சோமசேகரன். மற்றும் ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி நம்ம இங்க பேச போறோம். இப்போ அதிகரிக்கும் பள்ளி மாணவர்களிடையே மோதல், இந்த சம்பவங்கள் அதிகப்படியா இப்போ நடந்துட்டு இருக்கு. குறிப்பா எதிர்கால சமூகத்தை பொறுத்த வரைக்கும் மாணவர்கள் தான் ஒரு முக்கிய தூண்களா இருக்கிறாங்க. ஆனா பள்ளிகள்லயே மாணவர்களிடையே ஏற்படக்கூடிய இந்த மோதல் சம்பவங்கள் தொடர்ந்து அதிகரிச்சுட்டு வந்துட்டு இருக்கு. இதற்கு என்னென்ன காரணங்கள் இருக்கு, உளவியல் ரீதியான பிரச்சனைகள் என்னென்ன, பள்ளி மாணவர்களுக்கு இந்த மாதிரியான வன்முறைகள்ல ஈடுபடுவதற்கு என்னென்ன பிரச்சனைகள் எல்லாம் முக்கிய காரணமா இருக்கு அப்படின்றத பத்தி தான் இந்த பொருள்புதிது நிகழ்ச்சியில பேச போறோம். நம்ம கிட்ட இது கூட பேசுறதுக்காக உளவியலாளர் அபிசங்கரி நம்மிடையே இருக்கிறாங்க. அவங்கள வரவேற்கலாம். மேடம் வணக்கம்.
வணக்கம்.
இந்த நிகழ்ச்சியை பொறுத்த வரைக்கும் பள்ளி மாணவர்களுடைய மோதல் பத்தி பேச போறோம். குறிப்பா வன்முறைன்றது பள்ளி மாணவர்களிடையே தொடர்ந்து அதிகரிச்சிட்டு இருக்கு. இது அடுத்தடுத்த செய்திகளா வெவ்வேறு விதங்கள்ல வந்தாலும் இந்த வன்முறை சம்பவம் எந்த புள்ளியில ஆரம்பிக்குது, பள்ளி மாணவர்கள் கிட்ட இது போய் சேர்றதுக்கான முக்கிய காரணமா என்ன பாக்குறீங்க?
முக்கிய காரணமா பார்த்தோம்னா, ஏன்னா இப்போ முன்னெல்லாம் வந்துட்டு அதிகமா வெளியில போய் விளையாடுறதுக்கான வாய்ப்புகள் அதிகம் இருக்கு. பிள்ளைகளா இருக்கட்டும், ஸ்கூல் சில்ட்ரன் எல்லாம் வெளியில போய் நிறைய விளையாடுவாங்க. இப்போ எல்லாம் மொபைல் ஃபோன்ல தான் விளையாடுறாங்க. அண்ட் பேசுறது வந்துட்டு மத்த ஸ்டூடண்ட்ஸோட, மத்த ஃப்ரெண்ட்ஸோட பேசுற வாய்ப்புகள் கம்மி. இதுல என்ன ஆகுதுன்னா, அவங்க செல்ஃப் சென்டர்டா ஆயிடுறாங்க. நான் தான் முக்கியம், மத்தவங்க முக்கியம் இல்லைன்றது ஒரு ஈகோ வந்துடுது. அந்த ஷேரிங் ரொம்ப கம்மியாயிடுது. ப்ளஸ் என்வாயர்மெண்டல் ஃபேக்டர்ஸும் சொல்லலாம். இல்லை சில பேர் சிங்கிள் பேரண்ட்ஸாக இருப்பாங்க. சில நெய்பர்ஸோட அந்த அளவுக்கு அட்டாச்மெண்ட் இருக்காது. இப்போ உன்னோட திங்ஸ் தான் நீ பார்த்துக்கணும், மற்றவங்க ஷேர் பண்ணாதுன்ற மாதிரி சுச்சுவேஷனில் இருக்கும். அப்படி இருக்கும்போது ஈகோ ஜாஸ்தியாக ஆகுது. சின்ன சின்ன விஷயம் கூட, நார்மலாக இருக்கிற ஒரு சின்ன விஷயம் கூட நம்ம எஸ்கலேட் ஆகி அவங்களுக்குள்ள கோபம், ஈகோ ஜாஸ்தியாகுது. அப்போ என்ன ஆகுதுன்னா வயலண்ட்டில் கொண்டு போய் அது முடியுது. ஏன்னா ஒரு கேரிங், நர்ச்சரிங் இருக்கும் போது அதை விட்டு கொடுத்து போகிற ஒரு மனப்பான்மை வருது. அப்படி இல்லாதப்போ எனக்கு வேணுன்ற ஒரு விஷயத்த உன்னை அடிச்சு தான் எனக்கு கிடைக்கும், இல்லை நான் யாருன்னு காமிக்கணுன்ற ஈகோ தலை தூங்கி இருக்கிறதுனால தான் ரொம்ப அதிகரிச்சுட்டு வந்துட்டு இருக்கு. இப்போ எல்லா இடத்துலையுமே, எல்லா ஸ்கூல்லையுமே பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு குழந்தைங்களாவது சண்டை போட்டுக்கிறாங்க. அந்த மாதிரி அடிதடியில் இருக்க தான் செய்யுது. ஸோ அதனால தான் இது ஒரு மெயின் காஸாக நம்ம பார்க்கலாம்.
இப்போ தனித்து விடப்படுறது, இப்போ குழந்தைகள் இப்போ அதிகமா இல்லை. நம்ம முன்ன காலங்களில் பொறுத்த வரைக்கும் அதிகமான குழந்தைகள் இருந்தாங்க, சேர்ந்து விளையாடினாங்க. இப்போ குறைவான குழந்தைகள், ஒருத்தர் இரண்டு பேர் இருக்கிறது தான் இது அதிகப்படியான பிரச்சனைக்கு முதல் காரணமா இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
கண்டிப்பாக. ஆனால் அது ஒரு முக்கியமான காரணம். ப்ளஸ் அந்த வெளியில் எக்ஸ்போஷரும் ரொம்ப கம்மியாக இருக்குது. இப்போ மற்ற ஒருத்தர் ரெண்டு குழந்தைகள் இருந்தாலுமே மற்றவங்களோட சேர்ந்து பழகக்கூடிய வாய்ப்புகள் கம்மியாக இருக்குது. சோஷியல் ஸ்கில்ஸ் வந்துட்டு ஆக்சுவலி கம்மியாயிட்டே வருதுன்னு சொல்லலாம். ஏன்னா நிறைய கம்பெனிஸும் பார்த்தீங்கன்னா வளர்ந்த அப்புறம் ஒர்க் பண்ணும் போதும் நிறைய அவங்களுக்கு கிளாஷஸ் வருது. நீங்கள் சொன்ன மாதிரி ஸ்கூல் காலேஜ்லேருந்தே அவங்களுக்கு இந்த அட்ஜஸ்ட்மெண்ட் ப்ராப்ளம் இருக்கிறதுனால, மற்றவங்களோட அட்ஜஸ்ட் பண்ணி போகிற ஸ்கில், சோஷியல் ஸ்கில்ஸ் கம்மியாக இருக்கிறதுனால அது ஒரு பெரிய ப்ராப்ளமாக வந்துட்டு இருக்குது.
இப்போ சகிப்புத்தன்மைன்றது எல்லா மனுஷங்கள் வாழ்க்கையிலையும் ரொம்ப முக்கியம். அது இருந்தாதான் அது எந்த ஒரு பிரச்சனையும் கடந்து போக முடியும். ஆனால் பள்ளி பருவத்தில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனைகள் இருக்கு அவங்க கிட்டன்னும் போது அது யார் அதுக்கான முக்கிய காரணம்? பெற்றோர்களா, இல்லை சமூகமா, இல்லை பள்ளி சூழலா? எதெல்லாம் முக்கிய காரணங்கள்ல அடுத்தடுத்து இருக்கு?
ஓகே, என்ன கேட்டிங்கன்னா எல்லாருமே சொல்வேன் நான். ஏன்னா எல்லாருமே ஏதோ ஒரு விதத்தில் கான்ட்ரிபியூட் பண்ணுறோம். ஏன்னா அவங்களுக்கு தனி ஸ்பேஸ் கொடுக்குறதில்ல. இப்போ நீங்கள் ஸ்கூல் சில்ட்ரன் எடுத்துட்டாலுமே ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து நீங்கள் எல்கேஜிலேருந்தே கூட எடுத்துக்கலாம். எல்கேஜிலேருந்து நீங்கள் 12th வரைக்குமே அவங்களுக்கு ஸ்டடீஸே ஒரு பெரிய டைம் அவங்க சாப்பிட்றதுன்னு சொல்லலாம். டாப்பராக இருக்கட்டும், மிடில் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருக்கட்டும், ரொம்ப லோவர் ஆவரேஜ் ஸ்டூடெண்ட்டாக இருந்தாலுமே படி, நீ படித்தாதான் மார்க் வந்தால் தான் உன் ஃப்யூச்சர்ன்ற மாதிரி ஒரு சுச்சுவேஷனில் இருக்கும். இப்போ அவங்க சோஷியல் ஸ்கில்ஸ் வந்துட்டு அந்த அளவுக்கு போகிறதுக்கான போகிறாங்க, பட் ஹெல்த்தியான முறையில் அது இல்லை. ஸோ அப்போ போனால் ஸ்போர்ட்ஸில் போனால் கூட காம்படிஷன் வருது. நீ தான் நல்லா விளையாடுற, அவன் நல்லா விளையாடல, இல்லை நீ நல்லா விளையாடுற, அவங்களுக்கு அந்த ஈகோ மோட்டிவ் இது பண்ணுற மாதிரி இன்டியூஸ் பண்ணுற மாதிரியே அந்த விஷயங்கள் இருக்குது. ஸோ இதெல்லாம் பிரேக்கப் பண்ணால் அவங்களுக்குள்ள சோஷியல் ஸ்கில்ஸ் வளர்கிறதுக்கு, ஒருத்தர் கேரிங் வளர்கிறதுக்கு, ரிலேஷன்ஷிப் சென்டர்டு ஒரு லேர்னிங் அந்த இருந்துச்சுன்னா ரொம்ப நல்லாயிருக்கும்.
இப்போ பெரிய பெரிய பிரச்சனைகள்ல மாணவர்கள் வன்முறைகளை ஈடுபடுறது ஒரு பக்கம் இருந்தா கூட ரொம்ப சாதாரண பிரச்சனைகள் சமீபத்துல இப்போ நாமக்கல்ல கூட ஒரு பையன் ஒரு சின்ன பிரச்சனைக்காக சண்டை போட்டு அதனால ஒரு உயிரே போயிருக்கு. இந்த அளவுக்கு அவங்களுக்கு சகிப்புத்தன்மை இல்லாமலும் அந்த அளவுக்கு வன்முறையில் ஈடுபடுறதுக்குமான காரணங்களும் ஏற்படுது. அதுக்கான செயல்முறைகளும் தொடர்ந்து நடந்துட்டு இருக்கு. இதை கட்டுப்படுத்துறதுக்கு என்ன மாதிரியான விஷயங்கள்லாம் நம்ம செய்யறோம்?
கண்டிப்பாக ஸ்கூலில் என்ன பண்ணோன்னா, அங்கே இருக்கிற உளவியலாளர் ஒருத்தர் கண்டிப்பாக இருப்பாங்க, கவுன்சிலர்ஸ் இருப்பாங்க, அவங்கக்கிட்ட பேசலாம். டீச்சர்ஸே என்ன பண்ணலான்னா இதை பற்றி ஒரு விழிப்புணர்வு மாதிரி கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட கொடுக்கணும். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வந்துட்டு நம்மள மாதிரி உள்ள ஆட்கள்ன்ற மாதிரி தெரியும் பசங்களுக்கு. ஆனால் அந்த ஒரு இந்த தனித்து விடப்படுறதுனால அவங்க கோபம் வந்துட்டு கட்டுப்படுத்த முடியாத மாதிரி ஆயிடுது. அந்த ஒரு ஸ்பிளிட் செகண்ட் கோபம் தான் அவங்களுக்கே தெரியாமல் அது நடக்கும். நடந்து முடிஞ்ச அப்புறம் தான் அவங்க அதை ஃபீல் பண்ணுவாங்க, ஐயோ நான் அடிச்சுட்டேன், ஆனால் இப்போ உயிர் போயிடுச்சுன்னா அதுக்கப்புறம் ஃபீல் பண்ணுவாங்க. ஸோ அந்த கோபம் கண்ட்ரோல் பண்ணாமல் இருக்கிறதுனால தான் அந்த தேவையில்லாத ஒரு தப்பான முடிவில் கொண்டு போய் விடுது, உயிர் சேதம் கூட ஆகுது அதில். ஸோ
இப்போ இருக்கக்கூடிய இந்த இளம் பெற்றோர்கள் அவங்களை எப்படி பார்க்குறீங்க? அந்த பெற்றோர்களோட வளர்ப்பும் அவங்க மாணவர்களுக்கு அவங்களோட குழந்தைங்களுக்கு இந்த விஷயங்கள்லாம் கொடுத்துடணும், நமக்கு கிடைக்காத கொடுத்துடணும்னு நினைக்கிறாங்கன்றது ஒரு பக்கமா இருக்கு. அது தாண்டி மற்ற குழந்தைங்க கூட பழகுறதையும் மற்ற குடும்பத்தையோ மற்ற சமூக கூட பழகுறதுக்கும் அவங்க ஒரு சில ரெஸ்ட்ரிக்ஷன்களை சில விஷயங்களை சொல்லி கொடுக்குறாங்க இல்லையா? அதெல்லாம் எந்த மாதிரியான தாக்கத்தை அந்த குழந்தைக்கு ஏற்படுத்துது?
கண்டிப்பாக. ஏன்னா இப்போ சேஃப்டி முக்கியன்றதுனால முன்ன பக்கத்து வீட்டெல்லாம் போய் விளையாடுவாங்க. இப்போ அதெல்லாம் கொஞ்சம் பயமாக இருக்குது எல்லாருக்குமே. ஏன்னா சேஃப்டி வேணுன்ற ஒரு ஆஸ்பெக்டில் இருக்குது, அது நான் மறுக்கலை. பட் அதை தாண்டி என்ன பண்ணோன்னா பேரண்ட்ஸும் ஸ்பெண்ட் பண்ணணும், சில்ட்ரனோட டைம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு எல்லாத்துமே நீங்கள் சொல்கிற மாதிரி தான். ஏன்னா ஒரு குழந்தை தான் இருக்குன்னும் போது அதை ஒரு குழந்தை தானே அவன் கேட்குறத வாங்கி கொடுக்கலான்ற மாதிரி ஒரு எண்ணம் இருக்குது. ஆசைப்படுறாங்க, நம்ம கேட்டதை வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு. அது இல்லாமல் நிறைய பேர் சொல்லிட்டு இருக்க மாதிரி தான் நோ சொல்லவும் கற்றுக்கணும். ஏன்னா பேரண்ட்ஸ் இப்போல்லாம் விட்டுருவாங்க. எப்போ நோ சொல்ல ஆரம்பிப்பாங்கன்னா அவங்க டீனேஜ் வரும்போது, 7th 8th வரும்போது தான் நோன்னு சொல்ல ஆரம்பிப்பாங்க. சின்ன வயசுலேருந்து சொல்ல மாட்டாங்க.
இவ்வளோ நாள் வளர்ந்துட்டு திடீர்னு ஒரு நாள் வந்துட்டு நோ சொல்லும் போது பசங்களால் ஏற்றுக்க முடியாது. ஏன்னா இது வரைக்கும் பேரண்ட்ஸ் என்ன எதுவுமே சொல்லலையே, நான் கேட்டதெல்லாம் வாங்கி கொடுத்துட்டாங்க, திடீர்னு இப்போ போய் நோ சொல்கிறாங்கன்றது அவங்களுக்கு ஒரு காம்ப்ளெக்ஸாக வந்துடும். ஸோ பேரண்ட்ஸோட ரெஸ்பான்சிபிலிட்டி வந்துட்டு குழந்தைங்களுக்கும் அந்த சொசைட்டியில் அவங்க சர்வைவ் பண்ணுறதுக்கு சோஷியல் ஸ்கில்ஸ் சொல்லிக் கொடுக்கணும், வீட்டில் சொல்லிக் கொடுக்கணும். செகண்ட் ஸ்கூல்லேயும் வந்துட்டு அந்த ஒரு கொண்டு வரணும். அது ஒரு முன்னெல்லாம் மாரல் ஸ்டோரிஸ்ன்ற ஒரு கிளாஸ் எல்லாம் இருந்தது, இப்போ ரொம்ப கம்மியாயிடுச்சு. ப்ராப்ளி அது திருப்பியும் ஸ்டார்ட் பண்ணணும். அண்ட் ஷேரிங், அந்த பசங்களுக்குள்ளே உள்ள ஷேரிங்கை ஸ்டார்ட் பண்ணாவே I'm sure இதெல்லாம் கண்டிப்பாக கம்மியாயிரும்ன்றது என்னோட வியூ பாயிண்ட்.
இப்போ பள்ளிகளை பொறுத்த வரைக்கும் நீங்க சொன்ன மாதிரி மாரல் கிளாஸஸ் வைக்கிறதோ அதெல்லாம் இருக்கணும்னு சொல்லிங்க. அதை தாண்டி பள்ளிகளில் இருக்கக்கூடிய குழந்தைகள் அந்த குழந்தைகள் கூட சேர்ந்து செயல்படுறதுக்கும் அந்த மாதிரியான விஷயங்கள் எப்படி என்னென்ன மாதிரியான விஷயங்களை முன்னெடுக்கிறது மூலியமா அவங்கள சோஷியலைஸ்ட் ஆக்க முடியும்?
ஓகே, இது நல்ல கொஸ்டின். இது என்ன பண்ணலான்னா, இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு ப்ராஜெக்ட் பண்ணுறாங்கன்னா எல்லாருமே அந்த கிளாஸ்லேருந்து எல்லாருமே ப்ராஜெக்ட் பண்ணும்போது அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு குரூப் குரூப்பாக பிரிச்சிருப்பாங்க. ஆனால் ஒரு குரூப் இன்னொரு குரூப் ஹெல்ப் பண்ணுற மாதிரி, மோட்டிவேட் பண்ணுற மாதிரி, அவங்க பண்ணதை இவங்க அப்ரிஷியேட் பண்ணுற மாதிரி சின்ன சின்ன விஷயங்கள் தான். அவங்க சம்டைம்ஸ் அவர் சின்ன சின்ன ஸ்பீச்சஸ் கொடுக்கும் போது இவங்க அப்ரிஷியேட் பண்ணுறது, இல்லை ஒருத்தவங்களுக்காக அந்த ஃபுல் கிளாஸே ஒரு ஸ்டூடெண்ட்டுக்கு கேர் பண்ணுறது, சின்ன சின்ன ஆக்டிவிட்டீஸ் தான். பட் இது பண்ணும்போது அந்த குழந்தைங்களுக்கு ஓகே இவங்க என்ன கேர் பண்ணாங்க, இவங்க என்ன சப்போர்ட் பண்ணாங்கன்றது ஒரு சின்ன ஒரு சீட் மாதிரி அது உள்ளே போகும். ஸோ இந்த மாதிரி ஒரு ஸ்டெப்ஸ் பண்ணும்போது நல்லாயிருக்கும். Not only இந்த ரெஸ்பெக்ட் டு ஸ்டடீஸ் மட்டும் இல்லை, மற்ற சோஷியல் ஆஸ்பெக்ட்ஸ்லையும். இப்போ சில குழந்தைங்க வந்துட்டு புக்ஸ் சரியாக கொண்டு வர மாட்டாங்க, சம்டைம்ஸ் பென்சில் எடுத்துகிட்டு வர மாட்டாங்க, அப்போ ஹெல்ப் பண்ணுறது, அந்த மாதிரியான சின்ன சின்ன ஆக்ஷன்ஸ் வந்துட்டு ஆக்ட் ஆஃப் கைண்ட்னஸ் வந்துட்டு அவங்களுக்கு ஒரு பூஸ்ட் அப் கொடுக்கும். I think Hindu வந்துட்டு கொஞ்சம் நிறைய வரும்போது ஸ்டூடெண்ட்ஸ் will feel okay, எனக்காக என் ஃப்ரெண்ட்ஸ் இதை எனக்கு பண்ணாங்க, அவங்களுக்காக நான் இதை பண்ணேன்ற போது அவங்களுக்கு கொஞ்சம் நல்ல பாசிட்டிவிட்டி வரும் அதில். So these things will definitely help.
இது பொதுவான வன்முறை சம்பவங்கள் ஒரு புறம் இருக்குது. இன்னும் இருக்கக்கூடிய கிராமப்புறங்கள்லையோ இல்லை சிட்டிலேயோ கூட இன்னமும் இந்த சாதிய ரீதியான வன்முறைகள் தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு.
கண்டிப்பாக.
ஒரு சில இடங்கள்ல அது அதிகமாகவும் ஒரு சில இடங்கள்ல கண்ணுக்கு தெரியாமையும் கூட இன்னமும் நடந்துக்கிட்டு தான் இருக்கு. பள்ளி மாணவர்களுக்கிடையே இந்த சாதிய பிரச்சனைகள் வராமல் இருக்கிறதுக்கு அரசு தரப்புல சந்துரு அவர்களோட அறிக்கையும் கொண்டு வரப்பட்டது. அதுக்கும் நிறைய எதிர்ப்புகள் இருந்தது. இந்த அறிக்கை மட்டும் இல்லாம அது சார்ந்த விஷயங்கள், அந்த சாதிய ரீதியான பிரச்சனைகள் எல்லாம் மாணவர்களுக்கு உளவியல் ரீதியா எப்படியெல்லாம் தாக்கத்தை ஏற்படுத்துது, என்ன விஷயங்கள்லாம் அது மூலியமா அவங்க பிரதிபலிக்கிறாங்க?
ஓகே, இதில் வந்துட்டு அதிக பாதிப்பு இருக்குது. ஆனால் சிட்டியில் வந்துட்டு அந்த அளவுக்கு தெரியறது இல்லை, வெளியில் தெரியறது இல்லை. கிராமப்புறத்துல இல்லை சிட்டி தாண்டி அந்த எல்லை அவுட்ஸ்கர்ட்ஸ்ன்னு சொல்லக்கூடிய இடத்துல அதிகமாகவே இருக்குது. உளவியல் ரீதியாக ரொம்ப மன பாதிப்பை ஏற்படுத்துது. ஏன்னா மன சிதைவுல கூட கொண்டு போய் விடுதுன்னு சொல்லலாம். ஏன்னா ஒருத்தரை ஒரு மனித தன்மையில வந்து எல்லாருமே ஒன்று தான் என்னை பொறுத்த வரைக்கும். ஏன்னா உளவியல் ரீதியாக பார்த்தோம்னா நாங்கள் எந்த ஒரு மனிதர்கிட்டையும் வேறுபாடு காட்டுறது இல்லை. இந்த சிட்டியில் என்ன இருக்குன்னா இவங்க வந்துட்டு வெல்த்தியாக இருக்காங்க, அதாவது இவங்க ரிச்சாக இருக்காங்க, இவங்க அந்தளவுக்கு ரிச்சாக இல்லைன்ற ஒரு பாகுபாடு இருக்கும். வேற கிராமப்புறத்துலலாம் பார்த்தீங்கன்னா இவங்க இந்த ஜாதி, இவங்களோட நம்ம பேசக்கூடாது, இவங்களுக்கு இந்த மாதிரி ஒரு புத்தி இருக்கும், இல்லை இந்த மாதிரியான செயல்பாடு அவங்களுக்கு இருக்குன்ற மாதிரி ஒரு பாகுபாடு இருக்க தான் செய்யுது. பட் அதை வெகுவாக குறைக்கணும். ஏன்னா எல்லாருமே அடிப்படையில் எல்லா மனிதர்களுமே ஒன்று தான், எல்லாருக்குமே எல்லா வளங்களும் இருக்குது, எல்லா ரிசோர்ஸஸும் இருக்குன்ற மாதிரி கொண்டு வரணும். ஸ்கூல்லையே எல்லா மனிதர்களும் ஒன்று தான்ற மாதிரி அந்த அன்பு கொண்டு வரணும், இந்த கம்பேஷன் கொண்டு வரணும் பசங்கிட்ட. அதுதான் மெயினாக இருக்குது.
தொடர்ந்து மாணவர்களை நல்ல மனிதர்களா உருவாக்கணும் அப்படிங்கிறதுக்காக அரசு பள்ளி மாணவர்கள் மட்டும் இல்லாம எல்லாருமே கொண்டு வரணும்னு அரசு தரப்புல நிறைய முன்னெடுப்புகள் எடுக்கப்படுது. அவங்களுக்காக நிறைய விஷயங்களை நிதி உதவியாவோ இல்லை அவங்களுக்கு தேவையான கல்வி உதவி தொகையாவோ கொடுக்கறதா நிறைய விஷயங்கள் பண்ணிட்டு இருக்கோம். இருந்தாலும் கூட இந்த வன்முறை சம்பவங்களை குறைக்க முடியலையே, எதனால, என்னென்ன விஷயங்கள் இன்னும் வேற மாதிரியான மாற்றங்கள் கொண்டு வரலாம்?
ஓகே, இப்போ ஒரு சின்ன ஒரு எக்ஸாம்பிள் எடுத்துட்டா, ஒரு சண்டை போடுறாங்க, ரெண்டு மாணவர்கள் மாணவிகள் சண்டை போடுறாங்கன்னா பேரண்ட்ஸ் உள்ள வந்து ஒரு பெருசாக்காம, சரி இது தானே சொன்னாங்க, இது ஒன்றும் இல்லை, அவங்க ஃப்ரெண்ட் தானே சொன்னாங்கன்னு சொல்லிட்டு திருப்பி அவங்க சேர்த்து வைக்கிறது. ஆனால் இப்போ என்னன்னா, ஒரு சின்ன பிரச்சனை, ஒரு சின்ன சண்டை வந்தால் கூட ஸ்கூலில் இருக்கிற டீச்சர்ஸும் சரி பேரண்ட்ஸும் சரி பெருசாக்கிடுறாங்க. இவங்க இப்படி சொன்னாங்க, அவங்க அப்படி சொன்னாங்க. அந்த காலத்தில் அப்படி கிடையாது. சரி பரவாயில்ல, சண்டை போடுவாங்க, அப்புறம் சரியாயிடும், சாரி சொல்லிப்பாங்க, பேசிடுவாங்க. ஆனால் அது பெரிய ஈகோ கிளாஷ், அது பெரிய விஷயமா இப்போ அது ஆக்கப்படுது. அது முதல்ல குறைக்கணும். சண்டை போட்டால் ஓகே, கொஞ்ச நேரம் ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கழிச்சு திருப்பி அவங்கள பேச வைக்கிறது, அங்கே அவங்களுக்குள்ளாரே அதை ரிசால்வ் பண்ண வைக்கிறது. இது ஓகே, இந்த சண்டையா, இதுக்கு என்ன சொல்யூஷன் சொல்லிட்டு அவங்களுக்குள்ளேயே ரிசால்வ் பண்ண ஆரம்பிச்சிட்டாங்கன்னா அது ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் டைம் ஆகும் எல்லாருக்கிட்டையும் இது வர்றதுக்கு. ஆனால் இதுதான் பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நீங்கள் வேறு என்ன அட்வைஸ் சொன்னாலும் அவங்க கேட்குற ரிசீவ் பண்ணுற இடத்துல அவங்க இருப்பாங்களான்னு தெரியாது. சின்ன சின்ன இடத்துல அந்த ஒரு சண்டை வருதா, சரி என்ன சின்ன, நீ என்ன சொல்கிற, நீ என்ன சொல்கிறன்ற மாதிரி ரெண்டு பேரையும் பேச வைக்கணும், பேச்சு வார்த்தைகள் வேணும். சரி இதுதான் பிரச்சனையா, சரி இதை நீ மாற்றிக்கோ, இதை நீ மாற்றிக்கோ அப்படின்ற மாதிரி. ஏன்னா அந்த சொல்யூஷன் ரிலேட்டடாக நம்ம போகும்போது நல்ல ஒரு ஒரு இது ரிசல்ட் வரும்னு சொல்லலாம். ஏன்னா இல்லாட்டி அட்வைஸ் மட்டும் பண்ணால் கண்டிப்பாக ஸ்டூடெண்ட்ஸ் கேட்குற இதில் இல்லை இப்போ அவங்க. ஸோ ஆக்ஷன் தான் அவங்களுக்கு வேணும். ஸோ இந்த பிரச்சனை வந்துச்சா அதுக்கு நெக்ஸ்ட் என்ன சொல்யூஷன், இதை பண்ணாமல் என்ன பண்ணலாம், வேறு என்ன பண்ணால் சொல்யூஷன் வருன்ற மாதிரி திங்கிங் பண்ணணும். ஸோ இதுதான் பெஸ்ட்டாக இருக்கும்.
இப்போ பள்ளி மட்டும் இல்லாம மற்ற அடுத்த கட்டமா இருக்கக்கூடிய கல்லூரி, அதுலயும் கூட இந்த ரூட்டுத்தலை அப்படின்ற பிரச்சனையோ இல்ல சேர்ந்து குரூப்பிசம் பண்றதோ இந்த மாதிரியான விஷயங்கள், ரேகிங் விஷயங்கள் அப்படின்ற மாதிரி ஒரு பிரச்சனையும் அந்த சார்ந்த எதிர்கொள்ற மற்ற மாணவர்கள், அதாவது இந்த பிரச்சனையில ஈடுபடாத மாணவர்கள் எதிர்கொள்றாங்க, இவங்களும் பாதிக்கப்படுறாங்க. இந்த மாதிரியான விஷயங்கள் பள்ளியிலிருந்து வந்ததுனாலயா இல்ல அவங்க வளர்ந்ததுக்கு அப்புறம் அவங்க பார்க்குற அந்த சமூக ஊடகங்கள்ல இருக்கக்கூடிய தாக்கங்களால ஏற்படுதா?
இது பள்ளியிலேருந்தே உருவாகுதுன்னு தான் சொல்லணும். ஏன்னா பள்ளியிலேருந்து இந்த புல்லிங் இதெல்லாம் இருக்குது. அதாவது அவங்க டீஸ் பண்ணுறது, ரேகிங், இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. பள்ளியில் சிறிதளவு இருக்கும், கல்லூரியில் பெருசாக இருக்கும் அது. ஆனால் இப்போ நிறைய கல்லூரிகளும் பள்ளிகளுமே வந்துட்டு தடை செஞ்சுருக்காங்க. ஏன்னா வெளிப்படையாக அதை பண்ணும்போது கண்டிப்பாக அவங்களுக்கான அந்த குற்றம் அந்த ஒரு இது இருக்குது, பனிஷ்மெண்ட்டோ இல்லை அவங்க அந்த ஸ்கூல் விட்டோ காலேஜ் விட்டோ வரதுக்கான ஒரு வாய்ப்புகள் அதிகமாக இருக்குது. ஸோ ரொம்ப வெளிப்படையாக பண்ணுறதில்ல, ஆனால் நிறைய இருக்க தான் செய்யுது. இதை எப்படி எதிர்கொள்ளலான்னு பார்த்தீங்கன்னா, மாணவர்கள் என்ன பண்ணணும்னா ஒரு தன்னம்பிக்கையை வளர்த்துக்கணும். யாராவது வந்து இது பண்ணுங்க எனக்கு இல்லாட்டி ரேகிங் பண்ணுறாங்க, டீஸ் பண்ணுறாங்க, இல்லை அந்த பேர் வச்சு இது பண்ணுவாங்கல்ல, அந்த ஒரு லேபிளிங் சொல்லுவோம். ஒரு பேர் வச்சு ஒரு ஆணாக இருந்தால் ஒரு பெண் பேர் வைக்கிறது, ஒரு பெண்ணாக இருந்தால் ஆண் பேர் வச்சு கூப்பிடுறது, டீஸ் பண்ணுறது மாதிரி நிறைய விஷயங்கள் நடக்குது. இவங்க அதை எதிர்கொள்ள வேண்டிய மனதிடம் அவங்களுக்கு வேணும். நான் அதை எதுக்கு உங்களுக்கு பண்ணணும், நான் பண்ண மாட்டேன், நீங்கள் என்ன பண்ண முடியுன்ற மாதிரி ரொம்ப கோவமாக பேச வேண்டாம், தன்மையாகவே பேசலாம். நான் இதை உங்களுக்கு செய்ய வேண்டிய அவசியம் எனக்கு இல்லைன்றது நம்பிக்கையோடு அவங்க சொல்லும் போது அவங்க ரேகிங் பண்ண முடியாது அவங்களால. ஏன்னா பயந்து இருக்கிறவங்க கிட்ட தான் நிறைய ரேகிங் பண்ண முடியும். ஆனால் அவங்களுமே அந்த ரேகிங் பண்ணுறவங்களே பார்த்தீங்கன்னா உளவியல் ரீதியாக பார்த்தோம்னா அவங்களும் எங்கேயோ ஒரு இடத்துல அவங்களும் பாதிப்பாக இருப்பாங்க. அதனால தான் திருப்பி இந்த இடத்துல இவங்களுக்கு பண்ணுறாங்க. ஸோ இவங்களுக்கு கண்டிப்பாக உளவியல் ஆலோசனை தேவைப்படும். இந்த மாதிரி பண்ணுறாங்கனாவே அந்த ஸ்டூடெண்ட்ஸ் வந்துட்டு கம்ப்ளைண்ட் கொடுக்கலாம், கொடுத்துட்டு கண்டிப்பாக அவங்ககிட்ட பேசி தீர்த்து வைக்கலாம். பட் இது மெயினாக எதிர்கொள்ள பழகணும் மாணவர்களும், அதுதான் பார்க்கணும்.
அதே மாதிரி பள்ளி மாணவர்கள் நீங்க சொன்ன அந்த வார்த்தைகள் உபயோகம்ன்றது எங்க இருந்து அவங்களுக்கு தொடங்குது? அவங்க பெற்றோர்களை பார்க்குறாங்க, அதுல சில விஷயங்கள் கத்துக்கிறாங்க. சமூக ஊடகம் அவங்க பயன்படுத்துகிற வார்த்தைகள்ல அதிகமாக தாக்கத்தை ஏற்படுத்துதுன்னு ஒரு குழப்பமும் இருக்கு, கேள்வியும் தொடர்ந்து இருந்துட்டு இருக்கு. ஏன்னா பல விஷயங்கள் இருக்கு. கெட்ட வார்த்தைகள் பேசுறதா இருக்கட்டும், அதிகப்படியான அவங்க வயசுக்கு மீறின வயதுக்கு மீறின விஷயங்களை அதிகமா அவங்க பேசுறாங்க, தெரிஞ்சுக்கிறாங்க. அதெல்லாம் எந்த மாதிரியான பிரச்சனைகளை அவங்க பள்ளி பருவத்துக்கு ஏற்படுத்துது, அந்த படிப்புக்கு?
இது படிப்பு நிறைய ஏற்படுது. அதாவது உளவியல் ரீதியாகவும் சரி, நம்ம பழகுற விதத்துலையும் சரி. ஏன்னா ஒரு கெட்ட வார்த்தை பேசும்போது இல்லை ஒருத்தவங்ககிட்ட வந்து அவமானப்படுத்தும் போது அதுதான் மெயின் இன்டென்ஷனாக இருக்குது. அவங்க வந்து கீழே தள்ளணும், இல்லை அவங்க வந்துட்டு இன்சல்ட் பண்ணணும் தான் மெயின் இதாக இருக்குது, இன்டென்ஷனாக இருக்காங்க. இப்போ இது வந்துட்டு ரொம்ப பாதிக்கும். ஏன்னா அவங்க வந்துட்டு அவங்க ஃபேஸ் பண்ணுறதுக்கு, மற்றவங்கள ஃபேஸ் பண்ணுறதுக்கோ இல்லை பழகுறதுக்கோ சொசைட்டியில் ஒருத்தவங்க நம்மளை கெட்ட வார்த்தை சொல்லி திட்டும் போது நமக்கு ரொம்ப ஒரு அவமானமான ஒரு ஃபீலிங் இருக்கும், தலை தூக்க முடியாது, ஒரு ரொம்ப பயந்த ஒரு இது சுபாவம் நமக்குள்ளே வரும். இதுலேருந்து வெளியில் வரணும்னா நான் நிறைய மாணவர்களுக்கு ஆலோசனை கொடுக்குறதே வந்துட்டு நீ தைரியமாக இரு, அவங்க இப்படி சொல்கிறாங்கிறதுக்காக நீ பயப்படணும்னு அவசியம் இல்லை, நீ எங்கே அவங்ககிட்டயே நீ டேரெக்டாக பேசு. அப்படியே அவங்க பண்ணுறாங்கன்னா கண்டிப்பாக ஸ்கூலில் வந்து கம்ப்ளைண்ட் கொடு, அப்படி அந்த ஒரு தைரியத்தை தான் கொடுப்போம். ஏன்னா தைரியமாக இதை ஃபேஸ் பண்ணும்போது தான் அதுக்கு சொல்யூஷன் வரும். பட் ஆனால் இருக்குது நிறைய, ஏன் அவங்க அப்படி பேசுகிறாங்கன்னா மற்றவங்க என்னை மதிக்கணும், நான் யாருன்னு காட்டணுன்ற ஒரு அந்த ஒரு ஆட்டிடியூட் இருக்கும் இல்லைங்களா, நான் பெரிய ஆளுன்னு காட்டிக்கணுன்றத ஒரே இன்டென்ஷன் தான் அவங்க இப்படி சொல்கிறாங்க. தப்பான வார்த்தை பேசும்போது யாரும் கிட்ட வர மாட்டாங்க, யாரும் என்னை டச் பண்ண முடியாதுன்ற ஒரு அவங்க போலியான ஒரு பிம்பம் அவங்களுக்குள்ளேயே இருக்குது. அதனால தான் இதில் மெயினாக ஈடுபடுறாங்க.
தொடர்ந்து பேசலாம் மேம். பொருள்புதிது நிகழ்ச்சியில தொடர்ந்து இந்த பள்ளி மாணவர்களிடையே ஏற்பட்டு இருக்கக்கூடிய இந்த மோதல் பத்தி பேசிட்டு இருக்கோம். ஒரு சிறிய இடைவேளைக்கு பிறகு தொடர்ந்து பேசலாம்.
உங்கள் நியூஸ் 7 தமிழின் புதிய பரிணாமம். டிஜிட்டல் யுகத்தில் சமூக வலைதளங்களில் முன்னணி ஊடகமாக முத்திரை பதித்துக் கொண்டிருக்கும் உங்கள் news 7 Tamil YouTube, Facebook, Instagram, ShareChat, X போன்ற தளங்களை தொடர்ந்து தனித்துவத்துடன் செய்திகளை விரைவாக வழங்க வாட்ஸ்அப் சேனலாக உங்கள் உள்ளங்கையில். உண்மை செய்திகளை உடனுக்குடன் பெற வாட்ஸ்அப்பில் பின்தொடருங்கள்.
நாளுக்கு நாள் தீவிரமடையும் செய்தி என்ன?
வாக்கெடுப்பில் பங்கேற்காமல் இந்தியா வெளியேறி இருப்பது எதை காட்டுகிறது?
சட்டம் ஒழுங்கு பாதுகாப்பு சரியில்லை.
அந்த விவாதத்துக்குள்ள வாங்க, அது டோட்டலா வேற. அது
அதுக்கு உங்களுடைய ரியாக்ஷன் என்ன?
நான் கேட்ட கேள்வி உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
தீர்மானத்துக்கு ஆதரவாக இந்தியா வாக்களித்திருக்க வேண்டும் சொல்ல வரீங்க.
மாநில சுயாட்சி இல்லாமையா இப்ப ஆட்சி நடக்குது?
அதை ஏற்றுக்கொள்கிறீர்களா மறுக்கிறீர்களா தான் உங்கள்கிட்ட கேட்கிறேன்.
வழக்கம் போல எதிர்க்கட்சிகள் அரசியலுக்காக குற்றச்சாட்டுகளை முன்வைக்கும்.
இது என்னுடைய
அதிகரிக்கும் பள்ளி மாணவர்களிடையே மோதல் அப்படின்ற தலைப்புல இன்னைக்கு பேசிட்டு இருக்கோம். தொடர்ந்து பேசலாம். மேம், இப்போ இந்த பிரச்சனைகள் சார்ந்து நிறைய கம்ப்ளைண்ட்ஸ் வந்திருக்கும். நீங்க ஒரு உளவியலாளரா இப்ப இருக்க பெற்றோர்கள் எதற்கெடுத்தாலும் பயப்படுறாங்கன்னும் போது மருத்துவரை அணுகிறதும் ஒரு விஷயமா இருக்கும். நீங்க பார்த்திருக்கக்கூடிய பெற்றோர்களா இருக்கட்டும், நீங்க சந்திச்ச இந்த பாதிக்கப்பட்ட மாணவர்களா இருக்கட்டும், என்ன மாதிரியான பிரச்சனைகளை நீங்க கவனிச்சிருக்கிறீங்க, அதுல என்னென்ன தீர்வுகள் கொடுத்திருக்கிறீங்க, அதை பத்தி சொல்லுங்க.
நிறைய விதமான பிரச்சனைகள் பார்த்துருக்கோம். மெயினாக பார்க்க போனால் பியர் ப்ரெஷர்னு சொல்லுவோம். அதாவது மற்ற பசங்கள்லாம் சேர்ந்துட்டு இப்போ எங்கள் கேங்கில் வந்துட்டு எங்கள் குரூப்பில் வந்துட்டு இதுதான் நாங்கள் பண்ணுறோம், நீ அதே மாதிரி பண்ணணும். ஃபார் எக்ஸாம்பிள் ஒரு பாய் ஃப்ரெண்ட் வச்சுக்கணும், இல்லை ஒரு கேர்ள் ஃப்ரெண்ட் வச்சுக்கணுன்ற மாதிரியான ஒரு நிர்பந்தம். இல்லாட்டி இந்த மாதிரி தான் ஆடை, அந்த யூனிஃபார்மே வந்துட்டு ஒரு ஸ்டைலாக ஒரு பக்கம் இன் பண்ணுறது, இல்லை ஒரு பக்கம் தலை ஒரு மாதிரி அவங்க ஹேர் டூ மாதிரி ஹேர் ஸ்டைல் பண்ணுறது, இந்த மாதிரி நிறைய ப்ரெஷர் வந்து இருக்கும். இப்படி இருந்தால் தான் எங்கள் குரூப்பில் நீ இருக்க முடியுன்ற மாதிரி, இல்லை கையில் ஏதாவது ஒரு த்ரெட் மாதிரி போட்டு, இல்லை பிரேஸ்லெட் மாதிரி போட்டுட்டு வர்றது, இந்த மாதிரி நிறைய விஷயங்களை வந்துட்டு அவங்க ரொம்ப நிர்பந்தம் பண்ணுவாங்க. இல்லை நீ இந்த மாதிரி தான் பேசணும், இந்த மாதிரி வேர்ட்ஸ் தான் நீ யூஸ் பண்ணணும், இப்படி தான் நீ வாக் பண்ணுறது, இப்படி தான் நீ வாக் பண்ணணும், அந்த மாதிரி நிறைய நிர்பந்தம் இருக்கும், ப்ரெஷர் இருக்கும் அவங்களுக்கு. ஸோ இதெல்லாம் ஒரு ப்ராப்ளம் இருக்குது. இன்னொன்று பார்த்தீங்கன்னா நிறைய அந்த மொபைல் அடிக்ஷன் ரொம்ப அதிகமாக இருக்குது. இப்போ பேரண்ட்ஸை சொல்லி சொல்லி பார்த்துட்டு இந்த ஃபோன் எடுத்து வச்சுட்டாலோ, இல்லை அவங்க நீ படிக்கணும் கொடுக்க மாட்டேன்னு சொன்னாலும் ரொம்ப அக்ரெசிவ் ஆயிடுறாங்க ஸ்டூடெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்ச ஒரு நிறைய கவுன்சிலிங் பண்ணும்போது பேரண்ட்ஸே கூட அவங்க அடிச்சிடுறாங்க. அந்த அளவுக்கு அவங்களுக்கு வயலன்ஸ் ரொம்ப அதிகமாக இருக்குது, தாங்க முடியல. இந்த மொபைல் ஃபோன் இல்லாமல் அவங்களால இருக்க முடியல. நீ எனக்கு எப்படி நீங்கள் வேண்டாம்னு சொல்லலான்ற மாதிரி ஒரு ஈகோ அண்ட் ஆட்டிடியூட் அவங்களுக்கு நிறைய வருது. இப்போ ஒரு சமீப காலமாக ஒரு 5 இயர்ஸாக ரொம்ப அதிகமாக இருக்குது, நான் பார்த்துட்ருக்கேன் கவுன்சிலிங்கில். So mainly mobile addiction and அந்த ப்ரெஷர், பியர் ப்ரெஷர் வந்து ரொம்ப அதிகமாக இருக்குது பசங்கக்கிட்ட. இது
இப்போ பள்ளி பருவம்ன்ற பொறுத்த வரைக்கும் நீங்க சொன்ன அந்த பாலியல் சார்ந்த விஷயங்கள் பிரச்சனையும் இப்போ தலை தூக்கிட்டு இருக்கு.
ஆமாம்,
அதுக்கு சமூக ஊடகம் ஒரு முக்கிய பங்காற்றுன்றதை மறுக்க முடியாத ஒரு உண்மையா இருக்கு.
கண்டிப்பாக. ஆமாம்.
ஏன்னா அந்த காலத்துல அவங்களுக்கு நிறைய பருவநிலை மாற்றங்கள் ஏற்படும்ன்றது பிரச்சனைகள் இருக்கு.
ம் ம்
அதை அவங்க எதிர்கொள்றதுலையும் இந்த வன்முறை சார்ந்த பிரச்சனைகளும் ஏதாவது கனெக்ஷன் இருக்குமா? அது சார்ந்த விஷயங்களாலையும் அவங்க பாதிக்கப்படுறாங்களா?
கண்டிப்பாக. ஏன்னா இப்போது முன்னெல்லாம் வந்துட்டு ஏன்னா இந்த அடலசன்ட் ஏஜில் தான் அந்த காதல் அந்த இதெல்லாம் வந்துட்டு ரொம்ப நேச்சுரலான ஒரு ஃபீலிங் அவங்களுக்கு. ஆனால் முன்னெல்லாம் வந்துட்டு அது அவ்வளோ பெருசாக தெரியாது. ஏன்னா சொசைட்டியில் சமுதாயத்தில் வந்துட்டு ஒரு பெரிய பேர் கெட்டு போயிடும்னு சொல்லிட்டு யாருமே பெருசாக பேச மாட்டாங்க தெரிஞ்சிருந்தாலும். ஆனால் இப்போ வந்து மீடியா இருக்கனால ஸ்டூடெண்ட்ஸே என்ன பண்ணுறாங்க, லவ் பண்ண உடனே அந்த சோஷியல் மீடியாவில் போடுறாங்க. இல்லாட்டி என்ன பண்ணுறாங்க, இது நான் வந்துட்டு என்னோடய ரிலேஷன்ஷிப் எல்லாருக்கும் பகிரங்கமாக சொல்கிறேன்னு. இன்னும் சமீப காலத்தில் பார்த்தோம், யூடியூப்லேயோ இல்லை இந்த இதுலேயோ வந்துட்டு அவங்க தாலி கட்டுற மாதிரி கல்யாணம் பண்ணிக்கிற மாதிரி. ஏன் அவங்க அப்படி பண்ணுறாங்கன்னா, இப்படி எல்லாருக்கும் தெரிஞ்சு போச்சா எங்களை பிரிக்க முடியாதுன்ற ஒரு தவறான ஒரு அவங்களுக்குள்ள ஒரு மன எழுச்சி அவங்களுக்கு. இதில் வந்துட்டு எல்லாரும் பார்த்துருவாங்க, இனிமேல் எங்களை பிரிக்க முடியாதுன்ற மாதிரி ஒரு தாட் அவங்களுக்கு. ஆனால் இதெல்லாம் வந்துட்டு அவங்களுக்கு தெரியல எவ்வளோ பாதிப்பு ஏற்படும். ஏன்னா மக்கள் நம்மளை பார்க்குறாங்க, நம்மளுக்கு ஒரு கெட்ட பேர் வரும்ன்றது அவங்களுக்கு யோசிக்கிறது இல்லை. அவங்க அந்த சோஷியல் மீடியாவில் போட்டால் நம்ம ஒரு பெரிய ஆளுன்ற மாதிரியும் அவங்களுக்கு கண்டிப்பாக 100 இல்லை 200 இல்லை அவங்க காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் அவங்க ஸ்கூல் ஃப்ரெண்ட்ஸோ காலேஜ் ஃப்ரெண்ட்ஸோ போடும்போது ஒரு 500 லைக் ஒரு 1000 லைக் வந்துடும். ஸோ உடனே அவங்க என்ன நினைப்பாங்க, நான் ஒரு பெரிய ஆள் ஆகிட்டேன், எனக்கு எல்லாரும் என் பின்னாடி இருக்காங்க. அது ஒரு பெரிய ஒரு ஒரு போதைப் பொருள் மாதிரி ஒரு அடிக்ஷன் அவங்களுக்குள்ளே வந்துடும். ஸோ இதெல்லாம் இருக்கும்போது ரொம்ப டிஃபிகல்ட் அதுலேருந்து வெளில வர்றதுக்கு. ஏன்னா ஒரு இமேஜ் க்ரியேட் பண்ணிவிட்டு அதுக்குள்ளேயே அவங்க இருக்கணும்னு ட்ராவல் பண்ணணும்னு எதிர்பார்ப்பாங்க. பட் இதுலேருந்து அவங்க வெளியில் வரணும். ஏன்னா இது வந்துட்டு எவ்வளோ பின்னாடி உளவியல் ரீதியாகவும் அவங்களுக்கு மன பாதிப்பு ஏற்படும்னு அவங்களுக்கு தெரியறதில்லை. ஏன்னா இப்போ எல்லாரும் லைக் போடுறதுனால எனக்கு பிடிச்சிருக்குன்னு நினைப்பாங்க. ஆனால் இவங்களை பற்றி தவறாக பேசக்கூடிய ஒரு நிறைய வாய்ப்பு இருக்கும். இவங்க வந்து எந்த மாதிரியான கேரக்டர், இவங்க எப்படிப்பட்ட ஒரு இதுன்னு இருக்கும். நீங்கள் சொன்ன மாதிரி லவ் வந்துட்டு முன்னெல்லாம் பேசி பழகிறது மட்டும் தான் இருக்கும். ஆனால் இப்போ வந்து ரிலேஷன்ஷிப் வரைக்கும் அது போகுது. அண்ட் செக்ஷுவல் ரிலேஷன்ஷிப்பும் அது ரொம்ப அதிகமாக இருக்குது. டீன் ப்ரெக்னன்சிஸும் நிறையா இப்போ வந்துட்டுருக்கு. ரொம்ப ஒரு கவலைக்கிடமான ஒரு விஷயம் தான் இது. ஏன்னா அந்த ரெஸ்பான்சிபிலிட்டி அவங்களுக்கு தெரியறதில்ல. ஒரு கேஷுவலாக பேச போய் ஒரு தேவையில்லாத ஒரு ரிலேஷன்ஷிப்பில் மாட்டி இந்த மாதிரி நிறைய இருக்குது. இதில் ஆஸ் you said இந்த மொபைல் ஃபோன்லேயும் அவங்க வீடியோ எடுக்கிறது. சம்டைம்ஸ் அவங்களுக்குள்ள நீ எனக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணு, இல்லை என் ட்ரெஸ்ஸு போட்டு ஷேர் பண்ணுன்ற போது அதுக்கப்புறம் அந்த மாதிரி இன்னும் தேவையில்லாத ஒரு நெகட்டிவான ஒரு வீடியோஸ் அனுப்புகிற மாதிரியான விஷயங்கள், அது அவங்க லைஃபே வந்துட்டு பதம் பார்க்குற மாதிரியான விஷயங்களும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் இருக்குது. இதெல்லாம் தடுக்கணும்னா மெயினாக விழிப்புணர்வு அவங்களுக்கு வரணும், அவேர்னஸ் வரணும். இதில் வந்து எவ்வளோ க்ளோஸ் ஃப்ரெண்டாக இருந்தாலும், பாய் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, கேர்ள் ஃப்ரெண்டாக இருந்தாலும் சரி, என்ன ஷேர் பண்ணலாம் என்ன ஷேர் பண்ணக்கூடாதுன்னு இருக்குது. நிறைய பேர் பேங்க் அக்கௌண்ட்லாம் கூட கேஷ்லாம் கூட லூஸ் பண்ணியிருக்காங்க, என் கேர்ள் ஃப்ரெண்ட்காக பண்ணுறேன், பாய் ஃப்ரெண்ட்காக பண்ணுறேன்னு சொல்லிட்டு. ஸோ எல்லா விதத்துலேயுமே அவங்களுக்கு வந்து ரொம்ப பெரிய பாதிப்பு வருது. கண்டிப்பாக விழிப்புணர்வு இருந்தால் தான் அது கட்டுப்படுத்த முடியும்.
கண்டிப்பா மேம். இப்போ இந்த குழந்தைகள் இருக்காங்க இல்லையா, சின்ன வயசுலேருந்து அவங்க படிக்கிற ஆரம்பிக்கிறதுலேருந்து ஸ்கூல் முடிக்கிறது, காலேஜ் படிக்க, இந்த ஒவ்வொரு கட்டத்திலையும் அவங்க இந்த பிரச்சனைகள்லேருந்து வெளிவர்றதுக்கோ இல்லை இதை பற்றி விழிப்புணர்வு அடைஞ்சிக்கிறதுக்கோ அவங்க தெரிஞ்சுக்கிற விஷயம், அதாவது ஒரு புக்காக இருக்கலாம், ஒரு மூவியாக இருக்கலாம், இந்த மாதிரியான சஜஷன் உங்கள் சார்பில் இருந்து என்னென்ன விஷயங்களை நீங்கள் பண்ணீங்கன்னா இதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்க முடியும், இல்லை அதை நீங்கள் புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு நீங்கள் சொல்கிற விஷயங்கள்லாம் என்னவா இருக்கும்?
கண்டிப்பாக அவங்க என்ன ஒரு வீடியோ பார்த்தாலும், இப்போ கார்ட்டூன் எடுத்துட்டா கூட கார்ட்டூன்லேயும் பார்த்தீங்கன்னா தேவையில்லாத நிறைய விஷயங்கள் வரும். நெகட்டிவ்ஸும் நிறையா வந்துட்டு தான் இருக்குது. ட்ரெஸ்ஸிங்லேருந்து அவங்க பேசுகிற டைலாக்ஸ்லேருந்து பார்த்தீங்கன்னா தேவையில்லாத விஷயங்கள் வருது. ஸோ அவங்க என்ன தெரிஞ்சுக்கணுன்னா, வீடியோஸ் என்ன அவங்க பார்த்தாலுமே எனக்கு இது ரெலவெண்ட்டாக இருக்கா, எனக்கு இது தேவைப்படுற அளவுக்கு இருக்கா, இதில் நான் என்ன கற்றுக்கிறேன், எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா, பயனடைகிற மாதிரி இருக்கான்னு அவங்க பார்க்கணும். பயனடைகிற மாதிரி இருந்தால் அதுக்குள்ளே அவங்க போகலாம். அப்படி அவங்களுக்கு தெரியல, பயனடையுதா இல்லையான்னு தெரியலனா கூட எனக்கு தேவையா, இது எனக்கு முக்கியமா, என்னோடய படிப்புக்கு முக்கியமா, என்னோடய வயசுக்கு இது தேவையான்னு பார்க்கணும். ஏன்னா அவங்க தான் அதை டிசைட் பண்ணணும். இல்லை எனக்கு ரொம்ப டைம் செலவாகுது, என் டைம் ஃபுல்லாக இது இழுத்துருதுன்னு தெரிஞ்சுட்டா, ஏன்னா அவங்களால படிக்கிறதோ மற்றதுல எஃபெக்ட் ஆகும். அதை தெரிஞ்சாவே அவங்க என்ன பண்ணணும், இப்போ 2 ஹவர்ஸ் பார்க்குறாங்கன்னா கண்டிப்பாக ஒரு 1 hour to half an ஹவருக்குள்ளே அது பார்க்கணும். ஏன்னா மொபைலே வேண்டாம் நம்ம சொல்ல முடியாது இந்த காலகட்டத்தில். ஸோ முடிஞ்ச அளவுக்கு எவ்வளோ கம்மியாக நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அவ்வளோ தூரம் உங்களுக்கு வந்துட்டு அந்த நாலேஜ் நல்லாயிருக்கும். மற்ற புக்ஸு படிக்கலாம், எவ்வளோ புக்ஸ் வேணால் படிக்கலாம். அதுலேயும் சில நல்ல புக்ஸ் படிக்கும்போது உங்களுக்கு நாலேஜ் டெவலப் ஆகும். வீடியோஸ் இதெல்லாம் வந்து பார்க்கலாம், தப்புன்னு சொல்ல மாட்டேன். பட் இருந்தாலும் உங்கள் டைம் ரொம்ப எடுத்துக்குது, இல்லை உங்களுக்கு வந்து அந்த அளவுக்கு நாலேஜ் தரலன்னும் போது, ஏன்னா வீடியோ இதெல்லாம் பார்க்கும்போது எந்த அளவுக்கு 100% அது கரெக்டாக இருக்குது வெரிஃபை பண்ணுறதுக்கு சான்ஸ் கம்மி. புக்ஸ் வந்து வெரிஃபை பண்ணலாம், ஏன்னா இது நிறைய பேர் அது சொல்லியிருப்பாங்க, ரிமார்க்ஸ் இருக்கும். ஸோ அவங்களுக்கு என்ன வேணுன்றதை அவங்க தான் முடிவு பண்ணணும். இது எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா இல்லை என் டைமை வேஸ்ட் பண்ணால் அவங்க டிசைட் பண்ணாவே இதுலேருந்து அவங்க வந்துடலாம். ஷூர்.
கண்டிப்பா. இதே மாதிரி மாணவர்களுக்கான அட்வைஸ் இது. பெற்றோர்கள் முக்கிய பங்கு அவங்கள வளர்க்கறதுல. அவங்களுக்கு என்னென்ன விஷயங்களை நீங்க சொல்ல நினைக்கிறீங்க? அவங்க என்ன மாதிரியான நடைமுறைகளை அந்த மாணவர்களுக்கோ அந்த குழந்தைகளுக்கோ பின்பற்றினா அவங்க இந்த மாதிரி பிரச்சனைகள்ல சிக்காம இருப்பாங்க, அதுல இருந்து வெளியே வருவாங்க?
ஓகே, இப்போ பேரண்ட்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒன்று ரொம்ப ரொம்ப இன்வால்வ்டாக ஸ்பேஸே கொடுக்காத அளவுக்கு ரொம்ப க்ளோஸாக இருப்பாங்க. இல்லாட்டி சில பேர் என்ன பண்ணுவாங்க, என் குழந்தைங்க ஃப்ரீயாக நான் ஸ்பேஸ் கொடுக்குறேன்னு சொல்லிட்டு ரொம்ப ஃப்ரீ கொடுப்பாங்க. ரெண்டுமே இருக்கக்கூடாது, ஒரு பேலன்ஸ்டாக இருக்கணும். அது குழந்தைங்க என்ன பண்ணுறாங்க, என்ன கிளாஸ் படிக்கிறாங்க, ஷேரிங் ஈக்குவல் ஷேரிங்காக இருக்கணும். பேரண்ட்ஸ் வந்து ஒரு விஷயம் அவங்க ஷேர் பண்ணுறாங்கன்னா ஸ்டூடெண்ட்ஸும் டெஃபினட்டாக ஒரு விஷயம் ஷேர் பண்ணுவாங்க. ஒரு ஹெல்தி ஷேரிங்காக அது இருக்கணும். அவங்களுக்கு என்ன பண்ணுறாங்கன்னு எல்லாத்தையும் அவங்க ஃப்ரெண்ட்ஸை தெரியணும். மெயினாக அவங்க பசங்களோட ஃப்ரெண்ட்ஸை தெரியணும். வீட்டுக்கு அவங்க கூப்பிடலாம், மேபி வீக்கெண்டில் ஒரு வீக்கெண்ட் வந்துட்டு அவங்க ஃப்ரெண்ட்ஸை இன்வைட் பண்ணலாம். ஸோ that அவங்க என்ன பேசுகிறாங்கன்னு தெரியும், அவங்களுக்குள்ள என்ன நடக்குதுன்னு அவங்களுக்கு தெரியும். சப்போர்ட்டிவாக இருக்கணும். எல்லாத்துக்கும் சப்போர்ட்டிவானா அப்படி இல்லை, பட் மோஸ்ட்லி சப்போர்ட்டிவாக இருக்கும்போது பசங்களை மறைக்க மாட்டாங்க பேரண்ட்ஸ் கிட்ட. இவங்க தான் ஃப்ரெண்ட்ஸு, இங்கே தான் இது பண்ணுறோன்னு தெரிஞ்சிடும். ஸோ இது வந்து அவங்களுக்கு ஒரு கண்ட்ரோல் எடுக்கிறதுக்கான ஒரு விஷயமா இருக்குது. கொஞ்சம் ஸ்பேஸும் கொடுக்கணும். அவங்க செல்ஃப் லேர்னிங் பண்ணுறதுக்கு ஒரு ஸ்பேஸ் கொடுக்கணும், ஒரு ஹெல்த்தியான ஸ்பேஸ் கொடுக்கணும். ரொம்பவும் ஃப்ரீ டைம் அப்படி இல்லாமல் ஸ்டடீஸ்க்கு டைமாக, இது ப்ளே டைமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹெல்த்தியான ஸ்பேஸ் கொடுக்கணும். இது இல்லாமல் நான் சொன்ன மாதிரி ரொம்ப சப்போர்ட்டிவாக இருக்கும், ஃப்ரெண்டாக இருக்கணும். கொஞ்சம் ஓரளவுக்கு பேரண்ட்டும் இருக்கணும், கொஞ்சம் ஃப்ரெண்ட்லியாகவும் இருக்கும். இருக்கும் போது என்ன ஆகணும், அவங்களுக்குள்ள அந்த ஃப்ரிக்ஷன் வராது, சண்டை வராது. பேரண்ட்ஸ் குழந்தைங்களுக்குள்ள சண்டை வராது. அவங்க சில்ட்ரன் என்ன நினைப்பாங்க, என் பேரண்ட்ஸ் தான் என்ன வேணால் ஷேர் பண்ணலாம், அவங்க கேட்பாங்க, நான் சொல்ல வர்றதை அவங்க கேட்பாங்க. நிறைய இடத்துல என்ன ஆகும்னா பேரண்ட்ஸ் அவங்க ட்ரீம்ஸ் எல்லாம் டம்ப் பண்ணுவாங்க பசங்ககிட்ட. நான் இது ஆகணும்னு நினச்சேன், நீயாவது இது படித்து ஆகுன்ற மாதிரி. ரொம்ப டம்பிங் இல்லாமல் அவங்களுக்கு என்ன வேணுமோ, பேரண்ட்ஸ் இன்னும் என்ன கேர் எடுத்துக்கணும்னா பசங்களுக்கு என்ன பொட்டென்ஷியல் இருக்குது, அவங்களுக்கு என்ன ஆகணும்னு நினைக்கிறாங்கன்னு அவங்க இன்ட்ரெஸ்ட்டும் கேட்டு தெரிஞ்சுக்கணும். அந்த இன்ட்ரெஸ்ட்க்கு ஏற்ற மாதிரி இவங்க கைட் பண்ண முடியும்னா, இல்லை கொஞ்சம் அவங்களுக்கு இன்வெஸ்ட் பண்ண முடியும்னா அதுவும் பண்ணும்போது அவங்க ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. எனக்கு பிடிச்சது நான் பண்ணுறேன்னும் போது ரொம்ப ஹாப்பியாக இருப்பாங்க. ஸோ இது கண்டிப்பாக பேரண்ட்ஸ் பண்ணணும். கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட் எடுக்கணும். கொஞ்சம் கஷ்டம் தான், நான் வந்து சேலஞ்ச் தான் இல்லைன்னு சொல்ல மாட்டேன். ஆனாலும் அவங்க ஒர்க்கை தாண்டி பசங்களுக்கு என்ன பிடிக்கும், அவங்களுக்கு என்ன நான் பண்ணலாம் ஆஸ் அ பேரண்ட் அவங்களுக்கு என்ன நான் கொடுக்க முடியும் என்னோடய பெஸ்ட்டாக அப்படின்னும் போது ஒரு பேரண்டல் சப்போர்ட் தான் ஒரு பெஸ்ட்டு சப்போர்ட் இந்த வேர்ல்டு. ஏன்னா இங்கேருந்து தான் பசங்க கான்ஃபிடன்ஸ் கற்றுப்பாங்க. ஒரு போல்டாக பேசுறதுக்கோ இல்லை ஒரு ஸ்ட்ராங்காக ஒரு பர்சனாலிட்டி டெவலப் ஆகிறதுக்கோ பேரண்டல் சப்போர்ட் தான் மெயினாக இருக்கும். அண்ட் அஃப்கோர்ஸ் அதுக்கப்புறம் தான் ஸ்கூலில் இருக்க டீச்சர்ஸோ மற்ற வெல்விஷர்ஸ், ஃப்ரெண்ட்ஸ் எல்லாமே இருக்கும். சொசைட்டி கிட்டேருந்து கற்றுக்கிறதும் அதுக்கப்புறம் தான் அவங்களுக்கு வரும். ஸோ ஃபஸ்ட் ஸ்டெப் பேரண்ட்ஸ் தான். ஸோ முடிஞ்ச அளவுக்கு ஓவரால் டெவலப்மெண்ட்டுக்கு ஆஸ் அ பேரண்ட் நான் என்ன கொடுக்க முடியுன்றதை அவங்க எக்ஸ்ப்ளோர் பண்ணணும் வித் the children. அவங்களுக்கு என்னென்ன டேலண்ட்ஸ் இருக்குது, என்ன பொட்டென்ஷியல் இருக்குன்றதை முதல்ல எக்ஸ்ப்ளோர் பண்ணணும். எக்ஸ்ப்ளோர் பண்ணாமல் எனக்கு இதை பிடிக்கும் நீ இதை பண்ணுன்ற மாதிரி அதை எக்ஸ்ப்ளோர் பண்ணாமல் கொடுக்கும் போது அவங்களுக்கு ஒரு இம்போசிஷன் மாதிரி அது ஆகிடுது. அவங்களுக்கு அதை வற்புறுத்தி கொடுக்குற மாதிரி ஒரு விஷயம் இருக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், அம்மாவுக்கு டான்ஸ் பிடிக்கும், அப்பாவுக்கு பாட்டு பிடிக்கும்னா ரெண்டுமே நீ கற்றுக்கோன்ற மாதிரியான வற்புறுத்தல் குழந்தைக்கு என்ன பிடிக்குன்றதை பார்த்துட்டு அதுக்கேற்ற மாதிரி கொண்டு போகிறது. I think that will be the best thing.
Thank you so much ma'am. இவ்வளவு நேரம் மாணவர்களுக்கு இடையே இருக்கக்கூடிய அந்த உளவியல் சார்ந்த பிரச்சனைகளுக்கும் அதை பெற்றோர்களுக்கு எந்த அளவுக்கு அதை மாற்றணுன்ற நிறைய விஷயங்களை சொல்லிங்க. அதுக்கு மிக நன்றி மேம். தொடர்ந்து இப்போ பள்ளி மாணவர்களிடையே ஏற்பட்டிருக்கக்கூடிய இந்த மோதல் போக்கு, வன்முறை சம்பவங்கள்லாம் என்னென்ன காரணங்களால் ஏற்படுது, உளவியல் ரீதியாக அவங்க என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பாதிக்கப்படுறாங்க, என்ன நடைமுறைகளை பின்பற்றினா மாணவர்களை இதிலிருந்து காப்பாற்றலாம் அப்படின்ற நிறைய கருத்துக்களை பகிர்ந்துக்கிட்டாங்க. மற்றும் ஒரு நிகழ்ச்சியில இது மாதிரி ஒரு முக்கிய நிகழ்வு குறித்து பேசலாம். News7 Tamil செய்திகளுக்காக நான் ரேவதி சோமசேகரன்.